என்ன மாதிரி ஓடினோம்னு சொல்லி பாருங்க. ஐயா நில்லுங்க ஐயா ஐயா. வட்டுவில் முருகமூர்த்தி தேவஸ்தானம். இந்த ஸ்கூலில் படிச்சாக்க இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட மெமரிஸை பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. இதில் ரெண்டு ரோட்டை பார்த்து ரசிச்சு கொண்டு இருக்கலாம்.
கத்திரிக்காயெல்லாம் 450 400 பல மாதிரி போய் கொண்டிருக்கு.
இந்த வியூவை பாருங்க guys, என்ன மாதிரி இருக்குன்னு உண்மையாக வேறு லெவலாக. சும்மா யதார்த்தமாக தான் ரோட்டாக திரும்பி நாங்கள் இங்கே வந்து பார்த்தா இது ஒரு பெரிய ஸ்கூல் ஒன்று இருக்குது. அது பின்னேறதுக்கு டைம் கொஞ்சம் கலகலப்புக்கு அடிக்க வந்துருக்கீங்க போலயா. வணக்கம் முறையே, நாங்கள் கண்டிப்பாக யாழ்ப்பாணத்தை குறிப்பாக எங்கே நிற்கிறோம்?
நாரந்தனை என்ற ஒரு ஊரில் இருக்கிறோம்.
ஸ்கூல், அது மட்டும் இல்லாமல் சர்ச், அது இதுன்னு சொல்லி எல்லாத்தையும் பார்க்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கள்ளு தவணைக்கெல்லாம் போக போகிறோம். வயது போனாக்களோட கதைக்க போகிறோம். இப்படி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீடியோ இருக்கும்.
வேறு லெவலில் இருக்க போது. ஆனால் இந்த இடம் வந்து ஒரு அழகான இடம்.
ஓ, அழகான ஒரு பயங்கரமான இடம். பழைய வீடுகளை எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நிறைய வீடுகள் பார்த்தீங்கன்னா கைவிடப்பட்ட நிலைமையில் இருந்து கொண்டிருக்கு. சரியான கவலையாக இருக்குது.
அதான் கொஞ்சம் மனக்கவலையாக இருக்கு எனக்கு.
அதான் அவ்வளோத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மேல்மாடி வீடு, பெல்கனி எல்லாமே இருக்குது. அப்படியான வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா என்ன சொல்கிறது, சாதாரணமாக விட்டுட்டு போயிருக்காங்க.
எனக்கு வேண்டாம் அந்த வீடு.
நாங்களும் சின்னதாக ஒரு பொருளை இழந்தாலோ இல்லை சின்ன ஒரு விஷயம்னா கவலைப்பட்டு மனம் உடைஞ்சு அவ்வளோத்துக்கு நொறுங்கி போகிறோம்.
அதுதான்.
ஆனால் அந்த காலத்து மக்களை பாருங்க, இந்த வீடு வாசலை இழந்து போனாலும் திருப்பியும் பார்த்தீங்கன்னா பழைய நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல, ஏதோ ஒரு நல்ல ஒரு நிலைமையில இருந்து கொண்டிருக்கணும்.
ஓ,
இப்போ நாங்கள் விசாரிச்சு இந்த வீட்டுக்காரர் எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டால் அவர் நல்ல நிலைமையில எங்கேயாச்சும் ஒரு மூலையில் இருந்து கொண்டு தான் இருப்பினும்.
நல்ல ஒரு நிலைமையில இல்லை ஒரு வெளிநாட்டில் இருப்பினோம்.
ஓ, அப்படி பார்த்தீங்கன்னா இன்னத்தை தான் இழந்தாலும் எங்கள்கிட்ட அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ் சனம் பார்த்தீங்கன்னா தங்களால் முடிஞ்ச எஃபெக்டை போட்டு அடுத்த நிலைமையை நோக்கி போயிடணும். என்ன அவ்வளவு பார்த்தீங்கன்னா உண்மையாக ஒரு ஸ்ட்ரோங்கனாக்கள் தான் எங்கள் தமிழாக்கள்.
ம்
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு காத்தோட்டமான நல்ல ஒரு இடம். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே புகையிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு தாராளமாக செய்வினம். என்ன புகையில தொழிலுக்கு
ம் அதிகமாகவே புகையிலை தொழில் செய்ய தான் செய்யும் நம்ம அந்த புகையிலை பயிற்சிகை.
அதான். ஓ, புகையில தான் அவ்வளோத்துக்கு நல்லா செய்வீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே மிளகா அதுகளும் செய்வீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே சீசனுக்கு மட்டும்தான் இந்த பயிற்சிகள் நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்குமே.
அந்த மழை காலத்தில் மட்டும்தான் செய்வேன். இப்போ மழை பெஞ்சு 3 மாதத்துக்கு வந்து நல்ல தண்ணி இருக்குமா.
ஆஹா.
அந்த 3 மாதத்துக்கு மட்டும் அவைகளுக்கு தேவையான பயிற்சிகள்லாம் செஞ்சு போட்டு அப்படியே விட்டுருவீங்க. ஏனெண்டா அதுக்கப்புறம் மழை தண்ணிகள் எல்லாம் இல்லாமல் போனதுனால நிலத்தடி நீர் குறைஞ்சி வறட்சியாக போனோம்னா கடல் தண்ணி வர தொடங்கிடும்.
ஓ, வறட்சியால். ஓ, அதால் இங்கே மோஸ்ட்லி உப்பு தண்ணி சில இடங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா சாட்டியில் இருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வாருது.
கடல் தண்ணி வந்தால் அந்த தண்ணி உப்பு தண்ணி ஆயிடுமோ.
அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இந்த மக்களுக்கு இருக்குது. அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தங்களால் முயற்சி உள்ள மக்கள் இங்கே உள்ள ஆட்கள் என்ன
அதாவது நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இவ்வளோ மாதம் மட்டும்தான் தண்ணி வந்து நல்ல தண்ணி இருக்கும்.
இங்கே அந்த ஓ நல்ல தண்ணி இருக்கும். தண்ணிக்கு பஞ்சம் இருக்கா. மற்றபடி பார்த்தீங்கன்னா சரியான பஞ்சம் கஷ்டப்படுகிறோம். அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது பவுசர்களில் தண்ணி அடித்து தண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் தேவையை நிறைவேற்றிக் கொள்வினோம். இன்றைய பார்த்தீங்கன்னா இந்த ஊரை பற்றி தான் பார்க்குறோம். நாரந்தனை இந்த வீடியோ நாங்கள் எடுக்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா இவருக்கு ஹோல் பண்ணி சொன்னவர், ஏன்னா எங்கள் ஊரை போய் வீடியோ எடுங்கன்னு சொல்லி.
கால் பண்ணி சொன்னவர்
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் என்ன சொல்லுங்க, சப்ஸ்கிரைபராக கேட்டுட்டார். ஸோ நாங்கள் எடுத்து வீடியோ போடத்தானே வேணும்.
சப்ஸ்கிரைபரால் கேட்டதால நாங்கள் வந்து நாங்கள்
ஏன்னா ஆசைப்பட்டு கேட்கிறோம். அடுத்த நாரந்தனை எப்படி வீடியோ போட்டேன்னு சொல்லி எனக்கு குறைவாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
குறைவாக இருக்கும்.
என்ன சப்ஸ்கிரைப் ஓகே ஓகே.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க இல்லையான்ற ஒரு கதை வருது.
ஓ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா இல்லை, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்களோட ஊர்களையும் நாங்கள் போடுவோம்.
அதான்
உங்களோட ஊர் நாங்கள் வீடியோ செய்து போடுவோம்னு சொல்லி உங்களை ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள்
ஒரு கமெண்ட்டில் நீங்கள் கணக்கெல்லாம் போடுறதில்ல உங்களோட ஊரும் எல்லா ஊருக்கும் உங்களோட இல்லை எங்களுக்கு ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணலாம். நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் போட்டிருப்போம்.
அதில் நீங்கள் எங்களோட ஊர் இந்த ஊர் இந்த இடங்களை போய் வீடியோ எடுங்கன்னு சொன்னால் நாங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி வீடியோக்கள் எடுப்போம்.
ஓ, எல்லாம் எங்களோட ஊருக்காரர் ஒரு ஆள் அரேஞ்ச் பண்ணி விட்டு அந்த ஊரையும் சுற்றி காட்டி அந்த ஊருடைய வரலாறுகளை ஒரு ஆள் சொன்னாருண்டா எங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும்.
ஓ, எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கு, அலைய தேவையில்லை.
அதிலே இல்லை.
தொடர்ந்து நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோ என்ன மாதிரி சொல்லி பார்ப்போம்.
லைக் பண்ணுங்க முதல்.
லைக் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ ஊர்காவத்துறையை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். இதால் தாங்க போகணும். வாகனங்கள் போகிற போக பாருங்க. இது ஒரு ஐயா ஆள் வர கதைப்போம். ஐயா நிற்கிறீங்களா ஐயா கதைக்க? வணக்கம் வணக்கம் ஐயா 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 ஐயா
நில்லுங்க நில்லுங்க
ஐயா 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 நில்லுங்க ஐயா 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 வெயிட் வெயிட்.
நில்லுங்க.
எங்க எங்கே போறீங்க?
இப்போ எடுத்தீங்க? இப்போ இல்லை, கல் போகிறோம்.
ஆ ஆ நீங்களா தலப்பாட்டி கொண்டு வந்தது?
ஆ, இப்போ எடுத்தீங்களா?
ஆ ஓ ஓ ஓ என்ன நடக்குது?
ஆ, நான் தோட்டம் தான் செய்கிறோம்.
ஆ என்ன மாதிரி வேலை போகுது?
வேலை என்ன சம்பளம் தர 3000 ரூபா, அதுதான் பிரச்சனை. வேறு என்ன
ஆஹா அறுவடையெல்லாம் என்ன மாதிரி தொடங்கிட்டா?
அறுவடை என்ன?
இது என்ன போயில போயில இல்லை.
ஓ இல்லை, துவங்க இல்லை. இல்லை, இப்போ அது இப்போ அடுத்த மாதம் துவங்குவாங்க.
எப்போ எத்தனை மாதம் மட்டும் தொடங்கும்? ஆஹா அது உங்களுக்கு என்ன பேர்?
எனக்கா? எனக்கு அமுதன்.
எத்தனை வயசில் தொழில் செய்ய தொடங்கினீங்க?
நான் ஒரு 12 வயதில் துவங்கினேன்.
12 வயசுல
ஆ 12 வயசுலேருந்து இந்த காலை ஓடிக்கணும் தான் இருக்குது. எப்போ ஓய்வு?
ஓய்வு வேண்டாம், வருத்தம் வந்து ஓய்வு தான்.
வருத்தம் தானே.
வரக்கூடாது என்ன?
வரக்கூடாது, ஏதோ மேலே இருக்குது படைச்சோன்னு படைச்சோன்னா போகுதானே.
அது சரி சரி ஐயா என்ன ஓகே பாய் பாய்.
ஆ,
ஓகே
பாய்.
என்னத்துக்காக செய்கிறீங்க?
நாங்கள் யூடியூப்
நாங்கள் யூடியூப் சேனல் ஒன்று வச்சுருக்கோம். அதில் வீடியோக்கள் போடுறோம். நாங்கள் உங்களை மாதிரி வயது போன ஆட்கள் பெரிய ஆட்கள் எடுத்து உங்களுக்கு அனுபவங்கள் நிறைய இருக்குன்னு தானே விஷயங்களை கேட்டு எடுத்து போடுறோம் நாங்கள்.
ஆ, ஆமாம். ஆ சரி, thank you.
சரி ஐயா என்ன ஓகே.
பாய்.
இது ஒரு கிணறு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்காலேயும் ஒரு கிணறு ஒன்று இருக்குது. ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டு வெட்டி கட்டின கிணறாக இருக்கும். இப்போ பாருங்க, ஒருத்தருமே யூஸ் பண்ணாமல் தண்டப்பாடில் அப்படியே கிடக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே கேட்பாரற்று கிடக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெருமதி மிக்க மூலிகைகள். இங்கே பார்த்தீங்கன்னா இது இப்படி இருக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது.
வேற போறீங்களே,
ஏற தெரியாது,
எனக்கு வர தெரியாது.
ஏறினாம எப்படிங்களா ரை பண்ணி பார்க்கட்டு.
ஏறு என்ன ரைவணி பார்க்க போறீங்களோ?
ஆ
ஏறி விழுந்து கை கால் முடியா வாங்க போவோம்.
சரி போவோமா. இது அதுலேயும் இருக்குது. தொடர்ந்து வந்தோம்டா இதில் தவறணை இருக்குது.
நாங்கள் தொடர்ந்து வந்தோம்னா இதில் வந்து
இப்போ நாங்கள் பின்னேற டைம் தான் வந்து நாங்கள் பாருங்க க்ளோஸ் பண்ணியிருக்குது. அதில் ஒரு ஐயா இருக்க போய் கதை கொடுப்போமா?
நாங்கள் போய் பார்த்துட்டு வரோமே.
ஓ ஓ ஓ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தவறணை எங்கே போக போகிறோம்? தவறணை, கள்ளு தவறணை. இதான் நீங்கள் தவறணை. ரெண்டு வயது ஒன்று ஆக்கிறதுக்கு நான் பாருங்க. என்னம்மா எத்தனை மணிக்கு ஓப்பன்? ஆ 5:30க்கு என்ன?
5:30
அப்படியே எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறவியர்?
10:30க்கு திறப்போம்.
10:30 திறப்பினம் என்ன? காலமே 10:30க்கு. எத்தனை மணிக்கு மூடுவீனம்?
2 மணிக்கு போவோம்.
2 மணிக்கு பூட்டி பிறகு
5 மணி திறக்கும்.
பிறகு
கல்லுக்கு போகிறதானே நேரத்துக்கு
ஆ சரி, அதை எத்தனை மணி மூடுவீனம்?
6:30க்கு பூட்டிடுவோம்.
6:30க்கு போட்டுவீனம்.
கொஞ்ச நேரம் தான் திறந்துருப்பினோம்.
ம்
ஆஹா, அது பின்னே அதுக்கு டைம் கொஞ்சம் கனகனப்புக்கு அடிக்க வந்துருக்கீங்க போலயா?
ம் ம்.
அவ எத்தனை வயசு இருந்து அடிக்கிறீங்க?
ஆ,
எத்தனை வயசு இருந்து அடிக்கிறீங்க கல்லு?
நான் 50, இப்போ 68 ஆகுது.
50 வயசு தொடங்கினது.
ம்.
ஆஹா, என்ன வயசு போக சார் அலுப்பு உடம்பு நோக்களுக்கு அடிக்கிறதாக்குமா?
தோட்ட வேலையில் தானே.
ஆஹா, வேலை முடிஞ்சா?
ஓ,
ஆஹா, எவ்வளோ போகுது போத்து?
200.
200. பரவாயில்ல என்ன, மற்றதில் அடிக்கிறதுக்கு இதை அடிச்சுட்டு போய் கிடக்கலாமா?
ம்.
சரி சரி. பின்னாடி டைம் நிறைய பேர் வருவீனாமா?
ஓ, வேண்டாம்.
ஆ
வந்து.
ஆ ஆ. என்ன பேர் உங்களுக்கு?
சிவராசா.
சிவராசா. ராசா மாதிரி தான் வந்து இருக்கிறீங்களா? சரி ஐயா, சரியா, ஓகே ஓகே ஓகே. ஆ, இதுக்கு இல்லை மாடுகள் எல்லாம் மேய்ஞ்சு கொண்டு இருக்குது. உங்களுக்கு அதையும் காட்டிக்கொள்கிறேன்னா. ஊரண்டா சொல்ல தேவையில்லை, ஊர் வழியாக வந்தாலே தனி சந்தோஷம்தான். தொடர்ந்து போய் மாடுகளையும் காட்டிக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் போக ஓடின போது தெரியாது.
இது வந்து கிரவுண்ட் நினைக்கிறேன்.
ம், இங்கால மாடுகள் எல்லாம் மேயுது.
மாடு மிரளுது.
எல்லாம் பயத்தில் ஓடினோமா? இந்த என்ன மாதிரி ஓடினோம்னு சொல்லி பாருங்க. இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அதுக்கு அருகாமையில் ஒரு மேல்மாடி வீடு ஒன்று இருக்குது. தொடர்ந்து போய் பார்க்கலாம் இந்த வீட்டை. ஒரு பழைய வீடு ஒன்று. இதில் கேணியடின்னு சொல்லி ஒரு கோயில் ஒன்று இருக்குது. நினைக்கிறேன் பைரவர் கோயிலாக இருக்கும்னு சொல்லுவாங்க, தெரியல. அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு கேணி ஒன்று இருக்குது பாருங்க. அதையும் வந்து காட்டிக்கொள்கிறேன். இதுதாங்க ஐஸ் வீடு. என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஒரு பழைய வீடு ஒன்று, எல்லாம் இடிஞ்ச நிலைமையில இருக்குது. மேல் கூரை ஒன்றையுமே காண இல்லை. ஆனால் சரியான பெரிய வீடு. எத்தனை கனவுகளோட கட்டியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடு இந்த நிலைமையில தான் இருக்குது. இது கிச்சன். அது பார்த்தீங்கன்னா சாமியறை. இங்கெல்லாம் நிறைய ரூம்ஸ் இருக்குது.
இதான மேலே ஏறி போகலாம் காய்ஸ். பார்த்தீங்களா? ஓகே பாருங்க, இதில் ஒரு நல்ல பெல்கனி ஒன்று இருக்குது. இதில் ரெண்டு ரோட்டை பார்த்து ரசிச்சு கொண்டு இருக்கலாம். எனக்கு ஒரே ஒரு டவுட் தான், இந்த இரும்பெல்லாம் இப்படி தான் விட்டு வச்சிருக்காங்களோண்டு.
அங்கே கீழே அந்த இதுகளெல்லாம் எடுத்து போட்டாங்க போல.
இதில் லேசில் விட்டு வைக்க மாட்டாங்க, எடுத்துருவாங்க. ஆனால் கிடக்குது சட்டப்படி பிளேஸ்.
அந்த வீடு எப்படி இருக்குன்னு
இப்போ நாங்கள் பெல்கனியில் நிற்கிறோம். வியூவை பாருங்க என்ன மாதிரி இருக்குண்டு. உண்மையிலேயே வேறு லெவல் வியூ காய்ஸ். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு வீடு கட்டியிருக்கணும். அதான் நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது முக்கியமான விடையை நான் சொல்லிக்கொள்ளணும்.
சரி வாங்க அந்த வீட்டை வியூவை பார்ப்போம் பெல்கனிலே.
நெல்லெல்லாம் போட்டு அறுவடை செய்திருக்கிறேன். நாங்கள் சரவண உள் ரோட்டில் சென்ட் பீட்டர் வீதின்னு சொல்லி வீதி ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே திரும்பி இருக்கிறோம். இங்கால பக்கங்களில்
அதான் அந்த கல் பதிக்கிற கல் தானே, அந்த கொங்கிரீட் கல் அப்படி பதிக்கிறது. அப்படி
அதுதான் இங்கால பாருங்க புகையில வச்சிருக்கணும் பழைய வீடுகள். ஸ்கூல் ஒன்று இருக்குது காய்ஸ். சும்மா யதார்த்தமாக தான் ரோட்டாக திரும்பி நாங்கள் இங்கே வந்து பார்த்தா இது ஒரு பெரிய ஸ்கூல் ஒன்று இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். பாருங்கோ இந்த இடம் என்ன மாதிரின்னு சொல்லி. இங்கே இந்த வீட்டை பாருங்க, சட்டப்படி வீடு உண்மையாக இப்படி கிடையாது. இதில் ஸ்கூல் ஒன்று இருக்குது. இந்த ஸ்கூலில் நேம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் நாரந்தனை ரோமன் கத்தோலிக்க மகா வித்தியாலயம். பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி ஸ்கூல். இங்கால ஒரு பெரிய ஆலமரம் நிற்குது. இதால் போகலாம் ஸ்கூலுக்குள்ளே. பார்த்தீங்களோ, இதான் இங்கே உள்ள ரோமன் கத்தோலிக்க வித்தியாலயம். இதில் கொடிப்பீடம் பார்த்தீங்கன்னா இத்தாலி மக்கள் நல்வாழ்வு சங்கம் அமைச்சு கொடுத்துருக்கணும்.
கொடி வைக்கிற கொடி மரம் நடுற பீடம் இருக்கு பாரு.
இந்த ஸ்கூலில் படிச்சாக்க இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட மெமரிஸை பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. இது தரம் 8 காய்ஸ். நாங்கள்
பழுக்குதுன்னு நான் வழக்கி காட்டினேன் தானே.
ஓ My God,
சரி வாங்க நாங்கள் அந்த ஸ்கூலுக்கு
நாங்கள் பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக தான் இந்த ஸ்கூலுக்கு வந்து நாங்கள் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்கூல் உண்டு. அதை பார்த்தீங்கன்னா இங்கே படித்தா கிடந்தீங்கன்னா கொமெண்டில் போட்டுடுங்க இந்த ஸ்கூலை பற்றி. இந்த ஸ்கூலுக்கு அருகாமையில் இதில் ஒரு சர்ச் ஒன்று இருக்குது. உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் விளையாடி கொண்டிருக்கணும். தொடர்ந்து உள்ளுக்கு போய் பார்க்கலாம்.
நாங்கள் இருக்கோம்.
பாருங்க சர்ச்சை என்ன மாதிரி இருக்குண்டு. இல்லை ஒரு சர்ச் ஒன்று பிரம்மாண்டமான சர்ச். 1909ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா சர்ச் அமைச்சிருக்கணும். இல்லை ஃபுட்பால் விளையாடுறலாம் காணக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் ஹாஸ்டலா? அப்போ பக்கத்தில் வீடுகள் இருக்குது. ஓகே ஓகே, இங்கே தான் விளையாடுறது. ஆஹா, பிரம்மாண்டமான மணிக்கூடு கோபுரம் ஒன்று இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புளிச்சல் விளையாடினோம். இந்த பார்த்தீங்களா எவ்வளோ கலகலப்பாக விளையாடி கொண்டிருக்கிறோம். ஹாய் தம்பி, டே தம்பி குட்டி இங்க வாங்க. வணக்கம், பேர் என்ன கொண்ட?
விநாயகன்.
வினோஜன். எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க?
7.
7ஆம் ஆண்டு. இந்த ஸ்கூல்லையா படிக்கிறீங்க? பக்கத்தில் உள்ள ஸ்கூலில் ரோமன் கத்தோலிக்க வித்தியாலயம் அங்கேயா படிக்கிறீங்க?
ஓ.
ஆஹா, படிப்பில் என்னவா போகுது?
நல்லா ஓ.
ஆஹா, அப்போ ஒவ்வொரு நாளும் விளையாட வரதா இங்கே?
ஓ.
வேறு எல்லாம் வேறு ஃப்ரெண்ட்ஸா?
ஓ.
ஹாஸ்டலாக நீங்கள் எல்லாம் விளையாடி என்ன? பக்கத்தில் வீடுகள் இருக்கா உங்களுக்கு?
ஓ, பக்கத்தில் வீடு இருக்கு.
பக்கத்தில் உங்களோட வீடுகள் எல்லாம் இருக்குது.
ஓ.
அப்போ இங்கே தான் விளையாட வாரது.
ஓ.
ஆஹா, அப்போ எத்தனை மணிக்கு விளையாட வருவீங்க?
2 மணி 3 மணிக்கு.
அப்போ எத்தனை மணிக்கு நீ போகிறது?
இந்த கேமுக்கு என்ன பேர்?
6 மணிக்கு போ.
ஆஹா,
இந்த கேம் சிரட்டை
சிரட்டை
ஆ சிரட்டை
பந்தா?
பந்து.
பந்து விளையாடுறீங்களா? நானேச்சும் புளிச்சல் விளையாடுறீங்களா வந்து
நானும் புளிச்சல் தான் நினைச்சேன். நான்
பாருங்க, எல்லாரும் கலகலப்பாக விளையாடி கொண்டிருக்கணும். பார்த்தீங்களா ஆக்கண்ட விளையாட்டை?
தம்பி விடுறாங்க. தம்பி அவுட் விளையாடல அதனை.
எல்லாரும் ஒரே பட்சா? எல்லாரும் 7ஆம் ஆண்டு தானா?
இல்லை, அவர் 6, அவர் 10, 11, அவர் 8, 9 நிற்குது.
அப்போ ஆ ஆஹா, ஆ ஓகே. இங்கே வாங்க. நீங்களும் பக்கத்தில் இருக்கிறீங்க.
ஓ.
எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
7.
என்ன மாதிரி படிப்பெல்லாம் போகுது?
ஹலோ.
நல்லா போகுது. என்ன மாதிரி ஒவ்வொரு நாள் விளையாட வரதா நீங்களும்?
ஓ.
வீட்டை விடுற வேலை படித்தா தான் விடுவோம் மதுன்னு சொல்கிற வேலை இல்லை?
ஓ.
அப்படி இல்லை, போய் விளையாடன்னு சொல்லி உடனே விட்டுருவீங்க. ஆஹா,
ஏய் தம்பிக்கு என்ன கேம் பிடிக்கும்?
ஃபுட்பால்.
கிரிக்கெட், ஃபுட்பால் அப்படியா?
ஃபுட்பால். எனக்கும் ஃபுட்பால்.
ஃபுட்பால் பிடிக்குமா?
எல்லாருக்கும் ஃபுட்பால் தான் பிடிக்குமா இங்கே உள்ள ஆட்களுக்கு? பாருங்க, ஊர் பிள்ளைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் தான் பிடிக்கும். உண்மையாகவே ஒரு ஆக்டிவாக நல்ல விளையாட்டு உண்மையாக ஃபுட்பால். கிரிக்கெட்டோட எல்லாம் ஒப்படைக்குள்ள ஃபுட்பால் உண்மையாகவே ஒரு வேறு லெவல் விளையாட்டு. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் பிடிக்கும். என்னண்டு
நான் டிஎல்எஸ்ல.
டிஎல்எஸ்? அது என்ன டிஎல்எஸ்?
DLS football.
ஆ ஆ ஓஹோஹோ, நமக்கு தெரியாதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
DLS football தான்.
நமக்கு தெரியாத பேர் எல்லாம் சொல்றேன்.
யாரு நீங்கள்? யார் ஃபேன்? ரொனால்டோண்டியா நெய்மர்டியா? அட ரொனால்டோ. நீங்கள்?
Ronaldo.
நீங்கள் என்னடா இல்லான் ரொனால்டோ. நீங்கள்
Ronaldo. Messi.
Messi.
ஆ Messi.
ஆ அவன் கடுப்பாயிட்டான் உடனே மெஸ்ஸி என்றோன்னே. ஓகே ஓகே, சரி என்ன தம்பி, okay bye bye. Okay bye bye bye.
Bye.
Okay bye bye bye. Okay என்னண்டு? Okay okay bye bye. Okay பாருங்க, அவ்வளோ கலகலப்பு விளையாடி கொண்டிருக்கிறேன் வந்து. பிரதேச சபை சைக்கிள் கடை ஒன்று இருக்குது.
அண்ணா இப்போ மாட்டுக்கு குலை கட்டி கொண்டு போகிறார். மாட்டுக்கா மாட்டுக்கா ஆ ஆ மாட்டுக்கு அண்ணா குலை கட்டி கொண்டு போகிறா. தொடர்ந்து வந்த மாட்டா அதில் சர்ச் ஒன்று இருக்குது பாருங்க. இந்த வியூவை பாருங்க guys, என்ன மாதிரி இருக்குன்னு உண்மையாக வேறு லெவலா. இங்கால புகையில தோட்டம் இருக்குது. இங்கால நம்ம எப்படியான வீடுகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி எல்லா வீட்டையும் விட்டுட்டு ஆக்கள் போயிட்டு இந்த மாதாண்ட உருவ சிலை ஒன்று இருக்குது. ஓ, இதில் வீடு ஒன்று கட்டின வேணே, செமையாக இருக்குது வீடு என்ன, சிம்பிளாகவும் நல்ல டிசைனாக இருக்குண்ணே. இங்கால எல்லாம் வீடுகளை பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு. இங்கால சின்ன கேணி ஒன்று இருக்குது. அப்படியேன்றீங்களா? இங்கே மிளகா தோட்டம் இருக்கு ஐயா. பார்த்தீங்களா மிளகா தோட்டத்தை என்னமா இருக்குன்னு? ஆ, இப்போ நாங்கள் போகிற வழியில் இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. ஓ, முருகன் கோயில் என்ன இது? பார்த்தீங்கன்னா ஒரு முருகன் கோயில் உண்டு, வட்டுவில் முருகமூர்த்தி தேவஸ்தானம். அப்படி இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால ஒரு வயல்வெளி இருக்குது. இதில் பைக் கராச்சி ஒன்று இருக்குது பாருங்க. சின்ன பைக்கை ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக மேலே வச்சிருக்கணும்.
சின்ன பைக் ஒன்று கட்டி மேலே
தொடர்ந்து நாங்கள் ஊர்காவத்துறைக்கு போய் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து போய் ஊர்காவத்துறையை பார்க்கலாம். இதான் ஊர்காவத்துறை போலீஸ் ஸ்டேஷன், ஆதார வைத்தியசாலை. ஓ சாரி, ஹாஸ்பிட்டல் காய்ஸ், மாறி சொல்லிட்டு. இதான் ஹாஸ்பிட்டல் பாருங்கோ, ஊர்காவத்துறை ஹாஸ்பிட்டல்.
போட் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் முன்னால் வைக்கிற போட்டுமா இல்லை இருக்கு.
ஓ, நான் உடனே பார்த்து போலீஸ் ஸ்டேஷன் தானே நினைச்சேன் நான். தொடர்ந்து இங்கால பார்த்தோம்னு சொன்னால் பிரதேச செயலகம் இருக்குது. தீவகம் வடக்கு பிரதேச செயலகம் ஊர்காவத்துறை. கிராமிய வங்கி இருக்குது பாருங்க. வாக்கல வேலை முடிச்சுட்டு போய் கொண்டிருக்கணும். தொடர்ந்து இங்கால வந்தோம்னு சொன்னால் பிஓசி பேங்க் எல்லாம் இருக்குது. அங்கால போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. இங்கால ஊர்காவத்துறை ரோமன் கத்தோலிக்க ஆண்கள் பாடசாலை இருக்குது.
முன்னால் பார்த்தோம்னா சேர்ச் இருக்கு பாருங்க.
அதை தொடர்ந்து வந்தோம்னு சொன்னால்
சேர்ச்சுக்கு முன்னால கிறிஸ்துவ
இந்த புனித அந்தோணியார் கல்லூரி இருக்குது. இங்கால சர்ச்.
உண்மையிலேயே வேற லெவல் லொக்கேஷன் காய்ஸ்.
இடம் வந்து நல்லா உண்மையா
இங்கே பாருங்க, உண்மையிலே வேற லெவலில் இருக்குது. என்னன்னு சொல்லி தெரியல. இதான் காய்ஸ் போலீஸ் ஸ்டேஷன். ஒற்றையால் பைக் வரபடியாக பார்த்துக்கோ நிற்கிறாங்க. ஐயோ,
ரோட்ல நாய் நிற்கிது, கவனமாக
இதால் போனோம்னா பீப்புள்ஸ் பேங்குக்கு போகலாம். இங்காலையும் சர்ச் இருக்கு. இங்கே நிறைய சர்ச் இருக்கேனே.
சந்திக்கு வந்துட்டோம். சந்திக்கு வர வழியிலே ஒரு சேர்ச் இருக்கு பாருங்க.
இங்கால பக்கம் நிறைய சர்ச் இருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கால சந்தை.
சந்தை இரவு திறந்திருக்கணும் போல.
ஓ, சந்தைக்கு போயிட்டு வரோமே.
சந்தை போய் பார்க்கலாம்.
ஊர்காவற்றுறை பொதுச்சந்தையா? இரவும் இங்கே மரக்கறிகள் தேங்காய்கள் எல்லாம் விற்று கொண்டிருக்கிறோம். அண்ணா, விலையெல்லாம் என்னமாய் போகுது?
இன்றைக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல போகுது, பிரச்சனை இல்லாமல். அது பெரிய மிளகாய் எல்லாம் வந்து கிலோ வந்து 400 ரூபா போகுது.
ஆஹா,
மற்ற தக்காளியெல்லாம் கிலோ 400 ரூபா போய் கொண்டு இருக்குது. கத்திரிக்காயெல்லாம் 450 400 பல மாதிரி போய் கொண்டு இருக்குது.
உருளைக்கிழங்கெல்லாம்
உருளைக்கிழங்கு 240 கிட்ட போய் கொண்டு இருக்குது.
சின்ன வெங்காயம் எவ்வளோ அண்ணா நாளுக்கு?
சின்ன வெங்காயம் இன்றைக்கு வந்து கால் கிலோ 70 ரூபா கிட்ட போய் கொண்டு இருக்கு.
ஆ, பெருசு.
ஓ பெருசு வெங்காயம் வந்து கால் கிலோ 50 ரூபா 60 ரூபா கிட்ட போய் கொண்டு இருக்கு.
ஆ, பொன்னாங்கண்ணியெல்லாம் என்ன நைட் டைம் வச்சு விற்று கொண்டிருக்கிறீங்க?
ஓ எடுத்து எடுக்கலாம், இந்த பிரச்சனை இல்லை.
எனி டைம் வந்தாலும் இங்கே வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆஹா, எவ்வளோ வேணா?
80 100 கிட்ட போய் கொண்டு இருக்குது. பரவாயில்ல, எடுக்கலாம்.
ஆஹா,
ஆ, இது காலையில் 5:30 மணி துறக்கும்.
என்ன டைம் சந்தை ஓப்பன் பண்ணுவீங்க?
பின்னர் 8:30 மணி அப்படியே பூட்டிடணும்.
நாங்கள் எதிர்பார்க்கல. நாங்கள் இப்போ நைட் டைம் வந்திருக்கோம். என்ன பின்னைய டைம் வந்திருக்கோம்.
நைட் டைம்.
இந்த டைம் கூட சந்தை ஓப்பனாக இருக்குது. ஒவ்வொரு நாளுமே இப்படி தான் இருக்குமா இங்கே?
ஓ, ஒவ்வொரு நாளும் இருக்கும்.
ஆஹா, எல்லா மரக்கறியுமே இங்கே இருக்கு என்ன?
ஆமாம். ஓ, எல்லாமே இருக்கும்.
ஆ
இப்போ இங்கே ஊர் மரக்கறியும் இருக்குது. இப்போ அங்கால மருதாமரத்துலேருந்து கொண்டு வரணும். ஆமாம்.
ஆஹா.
இப்போ அதிகமாக இங்கே இந்த மரக்கறி எடுக்கிற நீங்கள்?
அப்போ இப்போ இங்கே ஊருக்கு வர்றது இப்போ சீசன் தானே இங்கே.
இப்போ ஊரில் விளையிற மரக்கறி எடுக்கிறீங்க.
ஓ, இப்போ இல்லை, இப்போ அங்கே மருதாமரம் போய் எடுக்க வேணும். இந்த உருளைக்கிழங்கு அதுகள் இதுகள் இங்கே இருக்க உருளைக்கிழங்கு.
கொஞ்சம் கொஞ்சம் வழியிலையும் எடுப்பீங்க என்ன?
ஓமாம், அதுகள் இருக்காது தானே. இப்போ அதுகள் போய் அங்கே எடுக்க வேணும். மற்றது கத்தரிக்காய், பாய்த்தங்காய், புடலங்காய், தக்காளி எல்லாம் இங்கே வருது இப்போ. இல்லை,
அண்ணா எத்தனை மணிக்கு வர நீங்கள் சந்தைக்கு?
நாங்கள் வெள்ளனே 5:30 மணிக்கு எங்கள் மருதாமரம் போகிறது.
ஆ
ஒரு வேன் ஒன்று வாரது. அப்போ பிறகு தான் ஒரு 9 மணிக்கு இங்கே வந்துடும். 9:30 9 மணிக்கு வந்துடுவோம்.
ஆஹா.
ஓ ஓ, வேன் வரும்.
ஆ, நீ உங்களுக்கு என்ன வேன் வருமா?
அந்த இவ கடை, அந்த வயசு புறப்ப கடை.
ஆ ஓகே ஓகே, சரி அண்ணா, சரி, ஓகே அண்ணா, ஓகே.
ஆமாம், சரி.
எவ்வளோ காலமா அண்ணா இங்கே சந்தை செய்து கொண்டு இருக்கிறீங்க வியாபாரம்?
இப்போ நாங்களா?
ஓ,
நாங்கள் இப்போ ஒரு 25 வருஷம்.
25 வருஷம். சரி அண்ணா, சரி, ஓகே.
ஆமாம். சரி, ஓகே.
எந்த வயசு எனக்கு இது உங்களோட அனுபவம்.
உங்களோட வயசுங்க அனுபவம்.
இப்போ நாங்கள் நைட் டைம் வந்திருக்கோம். இப்போ பாருங்க, இப்பயும் சந்தை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இயங்கிக் கொண்டு தான் இருக்குது. இங்கே நிறைய பேர் வந்து வியாபாரம் செய்கிறத நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே அனைத்து விதமான மரக்கறிகளையும் பார்த்தீங்கன்னா இங்கே வாங்க. நாங்கள் யாழ்ப்பாணம் சந்தைக்கு தான் போய் நைட் ஆகிட்டு கடையெல்லாம் பூட்டு நாங்கள் யாழ்ப்பாணம் தான் போகணும்னு சொல்லி இல்லை. இங்கேயே நாங்கள் நைட் டைம் என்ன டைம்னாலும் பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து மரக்கறிகள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே நிறைய வியாபாரிகள் இந்த இரவு டைம் கூட இந்த பின்னே டைம் கூட இருந்து பார்த்தீங்கன்னா இங்கே வியாபாரம் செய்து கொண்டிருக்க நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. வாழை இலை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி இலை மரக்கறிகள் எல்லாம் நிறையவே இருக்குது. இல வகையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையவே இங்கே வச்சிருக்கிறோம். பாருங்க, இதுதான் மெயின் ரோடு. ஆடுகள் எல்லாம் ரோட்டில் சாதாரணமாக தீர காணக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, ரோட்டு வழியாக இல்லை மாடுகள் எல்லாம் நிற்கிது. உண்மையாக பழமை மாறாமல் பார்த்தீங்கன்னா இந்த சந்தை இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா பழமை மாறாமல் இருக்குது. முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டு வழியாக நிறைய மாடுகளை காணும். இப்போ சரியாக அரிதாகி கொண்டு வருது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மாடுகள் நைட் டைம் ரோட்டுகள் எல்லாம் நிற்கிறத நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, ஆடுகள் எல்லாம் நிற்குது. இங்கால ஃபுட் சிட்டி எல்லாம் வந்துருக்குது பாருங்க.
சிட்டி வந்துருக்குது.
காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இருட்டிட்டு இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். கட்டாயம் பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த ஊரை வந்து சுற்றி காட்டுவோம். என்ன லேட் ஆகிட்டு அதான் எங்களுக்கு ஊரை சுற்றி காட்ட இல்லாமல் இருக்குது.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அங்கே ரெண்டு டீடைல் வாங்கி தருவேன்.
ஓ, நான் மயிலோ வாங்கி தருவேன். சரி காய்ஸ், நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Okay, bye bye, tata, see you.
சரி, பாய்.